Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனத்தை யார் எழுதியிருக்கிறார்? அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதப்பட்ட நிருபம் தான் இது. கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. பாருங்க, உபாத்தியர்கள்னா டீச் பண்றவங்க. கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் இருந்தாலும், எத்தனையோ பேர் 10,000 போதிக்கிறவர்கள் ஆண்டவருடைய கிறிஸ்துவை பற்றி போதித்தாலும் தகப்பன்மார் உங்களுக்கு இல்லையே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். தகப்பன்மார், அதாவது ஒரு ஒரு தகப்பன், தாய் தகப்பனுக்கு என்ன, பிள்ளைகளை நல்லபடியாக பெற்று வளர்த்து அதை ஆளாக்கி அவர்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து, அவருக்கு இந்த தகப்பன் தாய்மாருக்கு ஜீவன் இருக்கும் வரை பிள்ளைகளுக்காகவே அவங்க பாடுபடுவாங்க. பிள்ளைகளுடைய கடமைகளை கரெக்டாக அந்தந்த நேரத்தில் செய்து முடிக்க அவர்கள் அவ்வளோ பிரயாசப்பட்டு செய்வார்கள். அதுதான் அந்த தகப்பன்மாருக்குள்ள அந்த பொறுப்பு உணர்வு. உங்களுக்கு எத்தனை போதிக்கிறவங்க இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்களோட பாரத்தை அவங்களோட பாரமாக நினச்சி உங்களோட தேவைகள் எல்லாம் அந்தந்த நேரத்தில் சந்திக்கிறதுக்கு அப்படி ஒரு தகப்பன்மார் உங்களுக்கு இல்லையே என்று சொல்கிறார். அதாவது ஆவிக்குரிய தகப்பன்மார்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன் என்று சொல்கிறார். பாருங்க, எவ்வளவு பெரியது, பெற்றாராம். சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். அந்த ஆண்டவரை அறியாத புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிறவர்களுக்கு அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி கர்த்தருக்குள் வழி நடத்துகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அப்ப சுவிசேஷத்தை சொல்லுவது மட்டுமல்ல, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு டைமும் அவங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ மேடுகள் பள்ளங்கள் வரலாம், அழுகையின் பள்ளத்தாக்கள் வரலாம், நெருக்கடி வரலாம், போராட்டங்கள் வரலாம், இழப்புகள் வரலாம், சஞ்சலங்கள் தவிப்புகள் வரலாம். எல்லா சூழ்நிலும் கிறிஸ்துவை விட்டு விலகி போய்விடக்கூடாது. அந்த விசுவாசத்தில் உறுதியாக இவங்க தரிச்சிருக்கணும். அப்பப்ப அந்தந்த சூழ்நிலையில அந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க வழி விலகி சென்று விடக்கூடாது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகி போய்விடக்கூடாது, இருக பற்றி கொள்ளணுமே என்ற அந்த தாகம், விருப்பம், ஏக்கம், துடிப்பு, அந்த இருதயத்தின் பாரம் தன்னுடைய பாரமாக நினைத்து அதை ஒரு பெற்றேன் என்று சொல்கிறார். ஒரு தாய் தகப்பன் பிள்ளையை பெற்றெடுப்பது போல அப்படி சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றிருக்கிறேன், உங்களை நான் பெற்றிருக்கிறேன், நான் உங்களுக்கு தகப்பன்மாரா இருக்கேன்னு சொல்றாரு. ஆகையால் என்னை பின்பற்றுகள் ஆகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். அப்ப என்ன போல நீங்களும் அந்த ஒரு பரிதபிக்கிற அப்படி ஒரு பாரத்தோடு ஏக்கத்தோடு நீங்க சுவிசேஷம் சொல்வதோடு நின்று விடாதீங்க. இயேசுவின் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்றீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உங்களுக்காக தான் எனக்காக தான் கல்வாரி சிலுவையில் தன்னை ஜீவனே விட்டார், அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார், அவர் ரத்தத்துல தான் மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன். அவரை விசுவாசித்தால் நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீங்க. அப்ப அவரோட வழியில் நடக்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார், அவர் ரத்தம் சிந்தினார், நம்மளை நித்திய ஜீவன் தருவதற்காக தான் எல்லா காரியங்களும் நாம் சத்தியத்தை சொல்லுகிறதோடு நின்று விடாதபடி சொல்லப்பட்ட சத்தியங்கள், சொல்லப்பட்ட சுவிசேஷம் அவங்க வாழ்க்கையில் எப்படியாய் கிரியை செய்கிறது, அவங்க அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறார்களா, அவங்க எந்த விதத்திலும் வழிவிலகி போய்விடக்கூடாதே என்ற அங்கலாய்ப்பு, பாரம், துடிப்பு, ஏக்கம் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் உள்ளத்தில் எப்படி இருந்ததோ என்னை போல ஆகுங்கன்னு சொல்றாரு. நான் உங்களெல்லாம் சுவிசேஷத்தினால பெற்றேன், நான் அந்த பாரம் எனக்கு இருக்கு, அதனால நான் எப்பயுமே ஒவ்வொருத்தர சுவிசேஷம் அறிவிக்கிற ஒவ்வொருத்தரும் நான் ஃபாலோ பண்றேன், அவங்களெல்லாம் நான் பெற்றிருக்கிறேன், அவங்கள நான் அப்படியே விட்டுற மாட்டேன். நான் தகப்பன்மார் எப்படி தன் பிள்ளையை எப்படி கண்ணின் கருமணி போல பாதுகாத்து காத்து வருவார்களோ அது போல நான் ஆண்டவரே அவர்களெல்லாம் நான் வழிநடத்தி கொண்டிருக்கிறேன், என்னை போல ஆகுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, என்னை போல ஆகுங்கள், அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஆகுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறார். அவருக்கு இருதயத்தில் இருக்கிற துடிப்பு, ஏக்கம் நம்மளுடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். நம்மளும் சுவிசேஷம் அறிவிக்கிற ஒவ்வொருவரும் நாம் பெற்றவர்களாக, நாம் அவரை பெற்றிருக்கிறோம் என்ற உணர்வோட தாய் தகப்பன்மாருக்கு உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னவோ அது போல நாம் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே கிறிஸ்துவை அறிவிக்கிற சுவிசேஷத்தினால் அறிவிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் கண்ணோக்கமாக இருந்து அவர்களை நாம் அனுதினமும் கிறிஸ்து இயேசுக்குள் வழி நடத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஜஸ்ட் ஒரு உபாத்தியர்களாக கிறிஸ்துவை பற்றி எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு டீச் பண்ணிட்டு போறபடி அப்படியே நின்றுவிடக்கூடாது என்பதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இதில் ஆழமாக நமக்கு சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் அந்த சிந்தையோடு நானும் அப்படி இருக்க வேண்டும். ஆண்டவரே அப்பா, நான் ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷம் அறிவித்து விட்டு அப்படியே சென்று விடாதபடி அவர்களை நாம் என்னுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அந்த பிள்ளைகளை நான் பெற்றெடுத்திருக்கிறேன். சுவிசேஷம் சொல்லப்பட்ட ஒவ்வொருவரையும் நான் கண்ணோக்கமாக இருந்து அவர்களை அனுதினமும் நான் ஃபாலோ பண்ணி கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொரு சூழ்நிலையும் வழி நடத்துகிற ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னையே அவர் ஃபுல்லாக இதுக்காக அர்ப்பணித்து அந்த பிள்ளைகளாக நான் பெற்றெடுத்திருக்கிறேன், பெற்றேன் என்று சொல்லுகிறாரே, அது போல ஒரு சுபாவம் எனக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே, என்னை போல ஆகுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறாரே ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கும் அந்த சுபாவத்தை நீங்கள் ஊற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் அர்ப்பணித்து ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆண்டவர் இந்த வசனத்தை மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அதோடு ஒரு புதிய நாளைக்கு நம்ம நடத்தி கொண்டிருந்திருக்க தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிறவருமே நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகமானவரும் துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகர வியாபிகரும் துதிக்கிறோம். அல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டு பேசினீர் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த 2025 வருஷத்தின் அப்பா டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே அப்பா 16ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் உணர்த்துகிற ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே அநேகருக்கும் உம்முடைய அன்பை அறிவிக்கிறதுக்கு ஆண்டவரே எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம், ஒப்பு கொடுத்திருக்கிறோம். நாங்கள் அறிவிப்பதோடு நின்று விடாதபடி அவர்களை அனுதினமும் ஆண்டவரே அப்பா உமக்குள் வழி நடத்த ஆண்டவரே அந்த ஆத்துமா ஆண்டவரே முழுமையான ரட்சிப்புக்குள் கடந்து வருவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஆண்டவரே அவர்கள் ஒருபோதும் வழி விலகி போய்விடாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அவர்களை அப்பா நாங்கள் பெற்றெடுத்தவர்களாக நினைத்து கொண்டு ஃபுல் பொறுப்புணர்ச்சியோட ஆண்டவரே எங்கள் கடமையை உண்மையாய் உத்தமாய் செய்வதற்கு ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆண்டவரே அப்பா அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி ஆண்டவரே சுவிசேஷத்தினால் இவர்களை பெற்றேன் என்று சொல்கிறார், அதுபோல நாங்கள் ஆண்டவரே யார் யாருக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கிறோமோ ஆண்டவரே அவர்களெல்லாம் நாங்களும் பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு அந்த தகப்பன்மாருக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு நீ தந்திருக்கிறீர் என்ற உணர்வோட ஒவ்வொரு அவங்க குடும்பத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் அதை பொறுமையாய் ஆண்டவரே அவர்களை வழி நடத்துவதற்கு கர்த்தருக்குள் நடத்துவதற்கு ஆண்டவரே விசுவாச பாதையில் அப்பா சீராக ஓடுவதற்கு அல்லேலூயா சோர்ந்து போறதுக்கு பலன் தந்து சத்துவமில்லாததுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு விசுவாசத்துக்குள் முழுமையாக அவர்களை வழி நடத்துகிற ஒரு முழு பொறுப்பையும் அப்பா நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அதை உணர்ந்தவர்களாக அப்பா நாங்களும் எங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, நாங்கள் இனி ஆண்டவரே சுவிசேஷம் சொல்வதோடு நின்று விடாதபடி ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் நாங்கள் பெற்றெடுத்திருக்கிறோம் இந்த உணர்வோடு, அந்த நன்றி உணர்வோடு ஆண்டவரே தாய் தகப்பனுக்குள்ள ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதை ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கோ அதுபோல் ஆண்டவரே சுவிசேஷத்தினால் பெற்றெடுத்தவர்களோ ஆண்டவரே கிறிஸ்துவோடு கொண்டு போய் அப்பா சேர்ப்பதற்கு முடிந்த அளவுக்கு ஆண்டவரே ஆவியானவரே நீங்க எங்களுக்கு பலன் தந்து ஆண்டவரே அவர்களை உம்மண்டில் முழுமையாக நடத்துவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீங்க அப்படியே சேர்க்கறதுக்காய் நன்றி செலுத்துகிற, நன்றி செலுத்துகிற. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.